Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுவர் முதல் பெரியவர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஈஸியாக நம்ம வந்து ஜீரணம் ஆகிற மாதிரி நம்ம சாப்பிட்றது வந்து dosai தான். இந்த தோசைங்க வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த தோசைக்கு ஏன் dosai அப்படின்னு ஒரு பேர் வந்ததுங்கிற ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது இந்தியாவில் மிகவும் பிரபலமான உணவுகளில் ஒன்று தான் dosai. நம்மள பலருக்கும் பிடித்த உணவு அப்படின்னா அது தோசையாக தான் இருக்கும். இன்றைய சூழலில் தோசையில் பல வகை வந்துருச்சு. எல்லாருமே பிஸ்னஸ் ட்ரிக்ஸ்க்காக நிறையா வந்து தோசையில் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது முட்டை dosai, மசாலா dosai, பொடி dosai மற்றும் வெங்காய dosai என பல வகையில் வந்து உருவாகியிருக்கு. இப்போது இந்த dosai உருவாகிய வரலாறு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த dosai வந்து கர்நாடகாவில் உள்ள உடுப்பி நகரத்தில் தான் வந்து முதன் முதலாக வந்து உருவானது. இதை உறுதிப்படுத்தும் வகையில் கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தாறாம் ஆண்டு கர்நாடகாவை ஆண்ட சாளுக்கிய மன்னர் மூன்றாம் சோமேஸ்வரர் வந்து அவரது புத்தகத்தில் வந்துட்டு இந்த தோசைக்கான செயல்முறையை தோசகா அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த தோசையை உடுப்பியை சேர்ந்த ஒரு பிராமண சமையற்காரர் தான் உருவாக்கினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பிராமணர் தங்களின் மத எதிர்ப்புகளை பொறுத்து கொள்ள முடியாமல் அதிலிருந்து தப்பிக்கும் முயற்சியில் தான் இந்த தோசையை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு ஒரு புராணத்தில் இது சொல்கிறாங்க. அதாவது பிராமணர்கள் வந்து மது அருந்துவது வந்து அவர்கள் மதத்திற்கு தவறான ஒரு விஷயம். ஆனால் இந்த பிராமணருக்கு மது அருந்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்ததாகவும் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இவர் வந்துட்டு அரிசியை வச்சு ஒரு கலவையை உருவாக்கி அதனை புளிக்க வச்சு வைத்தார் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் அந்த கலவை வந்து அவர் எண்ணிய போல் அது மதுவாக மாறலை. அதனால் அந்த கலவையை ஒரு சூடான பாத்திரத்தில் ஊற்றி சுற்றிலும் வந்து அதை நம்ம dosai எப்படி ஊற்றுறோமோ அதே மாதிரி ஊற்றிருக்காரு. இதற்கு அவர் வந்து தோஷம் அப்படின்னு ஒரு பெயரை வச்சதாகவும் அதுவே காலப்போக்கில் dosai அப்படி மாறினதாகவும் ஒரு குறிப்பு இருக்குது. நம்ம தோசையை வந்துட்டு எல்லோரும் விரும்பினாலும் தமிழில் இந்த தோசைக்கு வந்து தோயப்பம் அப்படிங்கிறது தான் வந்து பேர் இருக்குது. அதாவது அப்பம் தெரியும் நம்மளுக்கு, அதே சில வரைக்கும் வந்து அப்பம், ஊத்தாப்பம் அந்த மாதிரி சொல்லுவோம். அழகான தமிழ் பேரில் தோசைக்கு வந்து தோயப்பம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இனிமேல் இந்த தோசையை நம்ம சாப்பிடும்போது இதுக்கான ரகசியம் வந்து நமக்கு தெரியும். இதை வந்து யார் உருவாக்குனாங்க, இது எப்போ உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.